ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா தண்டு கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிஞ்சு கீரையாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பச்சை பசேர்னு. நான் இன்றைக்கி வந்து கீரை கடையல் போகிறேன் மண் சட்டியில். இதுமாரி தண்டு தனியாக கீரை தனியாக எடுத்துங்க. கீரையை உடச்சிங்கன்னா ஒரு நார் மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து அந்த தண்டை எட்ட எடுத்து வச்சிங்க. கீரையை வந்து இதுமாரி ஆஞ்சிங்க. நான் வந்து 2 டைம் வந்து நல்லா அலசிக்கிட்டேன், ஏன்னா மண் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக நர நரங்கும். அதனால் 1க்கு 2 டைம் வாஷ் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா அலசிங்க. நான் வந்து மண் சட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறேன், கிராமத்து முறையில். உண்மையாலுமே இது வந்து இந்த சட்டி வந்து கொத்து சட்டின்னு சொல்லுவாங்க. பாரம்பரியம் மாறாமல் நான் வந்து மண் சட்டியில் செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு. சரி இன்றைக்கி செய்யுன்னு சொல்லிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. இந்த சட்டி பேர் கொத்து சட்டின்னு சொல்லுவாங்க. இந்த சட்டி உள்ள வந்து அப்படியே ஒரு மாதிரியே வெட்டு வெட்டாக இருக்கும். அப்போ தான் கீரை கடைய முடியும்னு சொல்லிட்டு 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துங்க. நான் வெட்டி போடாமல் முழுசாக அப்படியே வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு பூண்டு எடுத்துங்க. மெயின் பூண்டு தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கிறேன், ஏன்னா காரமாக இருக்குங்கிறதுனால. நல்லா வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வேகணும். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. ரொம்ப போட்டால் கக்க ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு வெந்துடணும். அதிகம் தண்ணி இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியோடு இருக்கணும். பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும் இந்த பதத்தில். உண்மையாலுமே அந்த வேகிறப்ப கூட ஒரு ஸ்மெல் வந்தது, அந்த வாசனை கூட கொஞ்சம் நல்லா இருந்தது. இதுதான் மத்து. மத்தால் கடையணும், நல்லா கடையணும். ஏன்னா அந்த சூட்டோடு கடைஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடையல் வரும், இல்லைன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி கடையணும் நல்லா. நீங்கள் இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்ருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த கீரையில். அதுவும் கிராமத்து முறையில் மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்றது அது ஒரு அழகு தான். அடுத்து தாளிப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சோண்டு கடுகு, கருவேப்பிலை. நான் கொஞ்சம் பட்டை மிளகா போட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பட்டை மிளகா போட்டுங்க. நான் இல்லைன்னா தெரியாது, லாஸ்ட்டில் தான் போட்டேன். கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு சேர்த்துங்க. நீங்களும் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள். மண் சட்டியில் அவ்வளோ மணமாகவும் இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தி. அவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த கீரையில். வாரத்தில் 2 முறை சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லது உடம்புக்கு. பாருங்கள் தாளிப்பு போட்டோடனே எப்படி இருக்குன்னு கீரை அவ்வளோ மணமாக நல்ல வாசனையாக இருந்தது. வாங்க சாப்பிட்லாம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். சப்போர்ட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.